Audio Jungle.
நம்முடைய தமிழ்நாட்டிலே தன் ரத்தத்தை அப்படியே சிந்தின ராஜீவ்காந்தியினுடைய மகன் அவர்கள் இந்த நாட்டுக்கு பிரதமராக வருவார்களேயானால் சிறுபான்மை மக்களுக்கு நன்மையாயிருக்கும். ஆகவே பேராயர்கள், பாஸ்டர்கள், ஊழியர்கள், சுவிசேஷர்கள் இவர்கள் எல்லோரும் நம்முடைய சபைகளிலே வருகிற சபை விசுவாச மக்களுக்கு நன்கு எடுத்து ஒரு ஓட்டும் சேதமடையாதபடிக்கு குறித்த முறைப்படி தீர்மானமாய் நாமெல்லாம் வீடுகள் தோறும் சென்று செய்கிறோம். சபைகள் தோறும் நம்முடைய ஒழுங்கை கடைபிடிக்கிறோம். ஆகவே அந்த வாக்குகளெல்லாம் சிதறாதபடி இந்திய கூட்டணிக்கு சின்னத்திலே வாக்களித்து இந்த இந்தியாவிலே பெருவாரியான வித்தியாசத்திலே பிரதமர் அவர்களை தேர்ந்தெடுக்க நாம் அனைவரும் ஒன்று சேருவோம். நாம் சிறுபான்மை மக்களுடைய கண்ணீரை துடைக்க அது பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே உங்களுக்கு அகில இந்திய கிறிஸ்துவ சிறுபான்மை இயக்கத்தின் சார்பாக நான் அறிவிக்கிற இந்த வேண்டுகோளை கேட்டு நீங்கள் யாவரும் அதன்படி நடந்து வெற்றியை தேடி கொடுத்து கிறிஸ்துவ தலையை உயர்த்தும்படியாக பணிவன்போடு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு அகில இந்திய கிறிஸ்துவ சிறுபான்மை இயக்க தலைவர் I Johnraj, International Indian Independent Church of India தலைவராக பொறுப்பேற்று இந்தியா முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த செயல்பாட்டின் திறனாக நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அவைகளை செய்து முடிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.